கசாயம் செய்ய தேவையான பொருள் என்னென்னா மல்லி, முழு மல்லி எடுத்துக்கோங்க. உங்கள் குழந்தைக்கு எத்தனை வயசோ அதுக்கு ஏற்ற மாதிரி அளவு எடுத்துக்கோங்க. இது ஒரு வயசு குழந்தைக்கு எடுத்திருக்கேன் அந்த அளவு. ஒரு ஓமவல்லி இலை, இது வந்து கற்பூர இலைன்னு சொல்லுவாங்க. ஒரு துண்டு இஞ்சி, சின்னதாக இருந்தால் போதும். உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து காரம் பிடிக்குன்னா கொஞ்சம் அதிகமாக எடுத்துங்க. காரம் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்மியாக எடுத்துக்கோங்க. ரெண்டு மிளகு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டு ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி இடிக்கிற கல் இருந்தால் இடித்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு ஒன்று ரெண்டாக இருக்கிற மாதிரி பார்த்து இடிச்சுக்கோங்க. இது கசாயம் தான் செய்ய போகிறோம், அதனால் இதோட சாறு இறங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இடித்து எடுத்துக்கிறோம். இப்போ நீங்கள் எந்த ஏனத்தில் கசாயம் காய்ச்ச போகிறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. இடித்ததை எடுத்து அதில் போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணி வந்து கா டம்ளர் அளவுக்கு வத்துற அளவுக்கு நல்லா காய்ச்சிக்கணும். ஒரு டம்ளர் ஊற்றி காஞ்சதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வந்துடும். நல்லா நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி கா டம்ளர் வர்ற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து போய் பார்த்தீங்கன்னா சளி இருமலுக்குன்னு உங்களுக்குன்னு ஒரு அளவு கொடுத்துருப்பாங்க. ஒரு வயசு பிள்ளைக்கு அஞ்சு எம்எல், ரெண்டு வயசு பிள்ளைன்னா அளவு கூட கூட கொடுப்பாங்க. அதே அளவு வந்து இதில் எடுத்து கொடுத்துக்கோங்க. அதே அதே மாதிரி வந்து ஹாஸ்பிட்டலில் கொடுத்த மருந்து கொடுத்தீங்கன்னா இதை கொடுக்காதீங்க. இதை வந்து காலையில் கொடுங்க. ஹாஸ்பிட்டலில் கொடுத்த மருந்து வந்து நைட்டுக்கு கொடுங்க. இல்லைன்னா இதே மூணு டைமும் கொடு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.